திருமாவளவன் முதலமைச்சராகிறதுக்கு முதல்ல வந்து முதல் குடிமகனாகணும். அந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை பற்றி முதல்ல பேச சொல்லுங்க. இந்த இதுக்கு வந்து யார் பொறுப்பேற்றுக்கிறீங்க கேளுங்க. 2000 கேளுங்க. நீங்கள் அவர் வந்தார் 2008 ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்தா இல்லையா? அது பிரிச்சாங்கல்ல, இந்த சமுதாயத்தை பிரிச்சாங்கல்ல. அருந்ததி உள்ளீடு இருக்கிற போது தரவுகள் எங்கன்னு கேட்டனா இல்லையா? அன்னைக்கு ஏன் அவங்க ரெண்டு பேரும் வந்து அதுக்கு ஆதரிக்கல? எத்தனை கூட்டம் போட்டு அதுக்கு பிறகு முதல்ல கூரை ஏறி கோழி பிடிக்கிட்டோம். அதுக்கு பிறகு வைகுண்டத்துக்கு போறதை பத்தி முதல்ல பேசுவோம். முதல்ல இந்த சமுதாயம் நீங்க எதுக்காக இருக்கிறீங்க? பதவி வச்சு தான் பேச முடியுமா? காந்தி எந்த பதவி வச்சு பேசினாரு? அம்பேத்கர் எந்த பதவி வச்சு பேசினாரு? மார்க்ஸ் எந்த பதவி வச்சு பேசினாங்க? ஏங்கல்ஸ் எந்த பதவி வச்சு பேசினாங்க? முதல்ல பதவியோடவே பதவி ஆசைக்காகவே பின்னாடி போகக்கூடாதுன்னு சொல்லுங்க. முதல்ல கான்ஸ்டியூஷன்ல இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய உரிமைகளை எத்தனையோ பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த அந்த தளங்கள் இருந்து போராடுறது தான் முதல்ல வந்து முதல் கடமை. அந்த கடமையிலிருந்து தவறுறதுனால தான் இவர்களை போன்றவர்களை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த சமுதாயங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குறாங்க. 2018 8ஆம் ஆண்டு ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்த போது இவங்க ரெண்டு பேரும் தான் ஜாலரா அடிச்சு குடிச்சுவர் பண்ணாங்க. அவங்க பண்ண துரோகத்தால்.